எங்கள் உயிரிலும் மேலான தமிழ் மொழியை இழிமொழி வேசிமொழி என்று சொல்லி வைத்திருக்கிறதே அந்த தத்துவம் சங்கி தத்துவம்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
சுப்பிரமணிய சாமி சிகப்பு மாமாக்கரன், ரவீந்திரன் துரைசாமி கருப்பு மாமாக்கரன், இவன் தான் செட் பண்ணியிருக்கான்.
என்ன சொல்றீங்க? அவரை அரசியல் விமர்சகருங்களாங்க இப்படி சொல்றீங்க?
ஏங்க என்னங்க இந்த டிவி வாதத்தில் சொல்லுவான் அரசியல் விமர்சகர் என்ன அரசியல் விமர்சகர்? கால் புவன் மோதிரத்துக்கு விலை போன பையன் அவன் ஒரு அவத்தை, அவனை தயவுசெய்து அரசியல் விமர்சகர்னா சொல்லாதீங்க.
வெளிப்படையா தமிழ் மண்ணில் RSS ஆல பலனடைந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவன், RSSக்கு நன்றி கடன் பட்டவங்கிறத தொடர்ந்து வெளிப்படையா நான் சொல்லிட்டு வரக்கூடியவன் தான். இந்த சங்கிங்கிற வார்த்தைக்கு தோழன்னு சீமான் சொல்லாலும் சரி, ஆற்றக்கூடிய சீமான் ஷார்ட் பெடலிங் வந்ததை நான் மனசார வரவேற்கிறேன்.
அந்த மருகாவன தம்மாய் கம்மாயில மீன் பிடிக்க போற மாதிரி உள்ள எல்லா பேரும் போய்கிட்டு இருக்காங்க. சாஞ்சா செம்பு செம்மறி அடிச்சு எல்லாம் வெளியே போய்கிட்டு இருக்காங்க. கேட்டா ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஏ லூசு,
நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம். வெவ்வேறு இயக்கங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம்.
எடிட் பண்ணாம போடுங்க, எடிட் பண்ணாம போடுங்க, நீங்க எடிட் பண்ணாம போடுங்க.
இல்லை, நான் குறு குறுக்கிட முன்னிக்கிறத கேட்டு இந்த கேள்வி சேர்த்து கேட்டுன்னு சொல்லுங்க.
நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்ல போறேன்.
ஆ
கங்கையும் காவிரியும் இணைச்சா ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இணைக்க மாட்டான்னு நினைச்சே இவன் சொன்னான். ஒன்னா நம்பர் திருட்டு பையன் ரஜினி, தோல் இருக்க சொலமுழுங்கி, ரஜினியும் சீமானு ஒண்ணு, இது அறியாத வாயில மண்ணு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன புடுங்க போற சொல்லு?
என்ன சார்
பிறருக்கு கல்வியை மறுத்தது மூலம் தங்களை அறிவாளிகளாக காட்டிக்கொண்டனர் பார்ப்பனர்கள் என்று சொல்லி காரணமாக சொன்னார். அந்த தத்துவத்துக்கு பிறகு தான் சங்கி தத்துவம். அதை சங்கினா நண்பன் தோழன் சொல்றியே, Rajinikanth சந்திச்சு சொல்றியே சீமானு, நீ உண்மையாவே சோத்தைத்தான் தின்றியா, சோத்தை விட்டுட்டு பிய தின்றியா?
என்ன சார் சொல்றீங்க? கொஞ்சம்
அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும். சங்கின்னா நண்பன்னா பொருள் இருக்கு, அப்படியே எடுத்துக்கலாம்.
அதாவது சீமான் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி, அரசியல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி. இதை விட ஒரு நாகரிகமான வார்த்தை எனக்கு தெரியல, இதை விட ஒரு நாகரிகமான வார்த்தை தெரியல.
என்ன சார் இருந்தாலும் ரொம்ப மோசமாக இருக்கே சார்.
என்ன மோசம்?
ம்
ஏண்டா திராவிட சுடுகாடுன்னு பேசுனா மயிறு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நேற்று வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குன்னாக்க, ரஜினியை அவருடைய கடந்த காலங்களை பார்த்தீங்கன்னா கடுமையாக, அதாவது விமர்சனம் என்பதை தாண்டி மிக கொச்சையாக Saattai திருமணம் போன்றவர்கள், குடும்ப பெண்கள் கூட ரஜினியோட குடும்ப பெண்களோட வசவை நடந்ததை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ரஜினியை சந்திச்சிருக்கிறார். சந்தித்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் ஒரு முக்கியமான அந்தஸ்து, சங்கி என்பதற்கு கூட ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்துருக்கிறார். அது நண்பன் தோழன் சொல்லியிருக்காரு. இதை நீ எப்படி பார்க்குறீங்க?
Rajinikanth, Seeman இருவருமே ருசி கண்ட ஒரு வஞ்சக பூனைகள். இனக்காவலன் வனக்காவலன் வீரப்பனாரை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னவர் ரஜினி. அந்த ரஜினியை என்னுடைய நல்ல நண்பர் என்று அதிபர் போய் சந்தித்திருக்கிறார். வாலியன்றா போயிருக்கிறார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்று அந்த மக்கள் போராடிய பொழுது நிராயுதபாணியான அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது Rajinikanth சொன்னான், போராட்டக்காரர்கள் செய்துதான் தவறு என்று சொன்னான்.
சமூக ஊடிவிட்டார்கள்னு சொன்னார்.
சமூக விரோதிகள் ஊடுருவிட்டுன்னு சொன்னார். இப்ப அந்த ரஜினிகிட்டயே தமிழ் தேசிய விரோதி சீமான் ஊடுருவிட்டார். இப்ப சீமானுக்கும் Rajinikanth உக்கும் ஒரு ஒருங்கிணைவு இருக்கு. ரெண்டுமே ஒரு லைன் செட் எடுக்கிறாங்க. என்னமோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை சந்திச்சது மாதிரி என்னமோ அப்படிலாம் கிடையாது.
ம்
ரெண்டுமே வந்து தயிர் சாதம் தான். இவனும் சினிமாவில் நான் அரசியலில் குதிப்பேன் அரசியலில் குதிப்பேன் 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 குதி குதிக்கவே மாட்டான். அவன் படம் என்னைக்கு வருதோ, அவர் ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு ஒரு கிழவன், அவனுக்கு ஒரு இரு பதினஞ்சு வயசு பதினா பதினெட்டு வயசு பிள்ளைய நான் கதாநாயகியை போட்டு நடிக்க விடுவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க. அந்த கிழவன் வரவே மாட்டான் அரசியலுக்கு, அரசியலுக்கு வரவே மாட்டான். இவன் என்ன பண்ணுவான், இந்த கிரீஸ் டப்பாக்கிட்டெல்லாம் ரத்தத்தை உறிஞ்சி தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிருவான். தோல்வி அடைஞ்சா இந்த அதிபர் என்ன சொல்லுவான், ஹிட்லர் மாதிரி சொல்லுவான். ஹிட்லர் வெற்றி பெற்றால் விளக்க வேண்டியதில்லை, தோல்வி அடைந்தால் அதன் தோல்வி அடைந்தால் அதன் காரணங்களை விளக்க நீ அங்கே இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
இதுதான் சீமான் சொல்லுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வெற்றி பெற்றால் விளக்க வேண்டியதில்லை, தோல்வி அடைந்தால் அதன் காரணங்களை விளக்க நீ அங்கே இருக்கக்கூடாது. அந்த ஹிட்லருடைய வார்த்தையை தான் தோற்றால் பயிற்சி வென்றால் மகிழ்ச்சி அப்படின்னு சீமான் சொல்றான். வீரப்பனை சம்ஹாரம் செய்ய வேண்டும், போராட்டக்காரர்களை போராட்டக்காரர்கள் செய்ததுதான் தவறு, போலீஸை அடித்ததுதான் தவறு என்று ரஜினி சொல்கிறாரே, இந்த இரண்டு குரூர வஞ்சக நரிகள் R S S R S S நச்சரவங்கள் இந்த தமிழ் மண்ணில் நுழைவதற்கு ஒரு சந்திப்புன்ற பேர்ல நடக்குது. அது ஒரு அரசியல் மாமாக்காரன் சுப்பிரமணிய சாமி சிகப்பு மாமாக்காரன், ரவீந்திரன் துரைசாமி கருப்பு மாமாக்காரன், இவன் தான் செட் பண்ணியிருக்கான்.
என்ன சொல்றீங்க? அப்புறம் அரசியல் விமர்சகருங்களாங்க நீ இப்படி சொல்ற?
ஏங்க என்னங்க இந்த டிவி சொல்லுவான் அரசியல் விமர்சகர், என்ன அரசியல் விமர்சகர் இவெல்லாம் என்ன பண்ணா, இவன் சொல்றது ஏதாச்சும் நடந்திருக்கா? அவன் திட்டமிட்டு RSS ஆல் உருவாக்கப்பட்டவர் ரவீந்திரன் துரைசாமி, இடஒதுக்கீட்டுக்காக எதிராக பேசுபவர், கால் புவன் மோதிரத்துக்கு விலை போன பையன், அவன் ஒரு அவத்தை. அவனை தயவுசெய்து அரசியல் விமர்சகர்னா சொல்லாதீங்க. RSS ஆமா ஆமா ஆமா.
அவர் தானே அறிவிச்சிருக்காரு, அதில் ஒன்றும் குழப்பம் கிடையாது.
அதுல என்னன்னா சங்கினா அவர் என்ன சொல்றாரு?
தோழன்கிறாரு.
தோழர், இந்த சந்திப்பே அரசியல் தான்.
தோழன், சக தோழன், நண்பன் அப்படின்னு.
சங்கின்னா சங்கி என்பது என்ன?
அது எங்களுக்கு பெருமை தான் என்றால்.
சங்கி என்னதுன்னா,
சங்கின்ற வார்த்தையை சொல்லி நிருபரை கேட்கும்போது
ஆமா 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 அந்த கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, தேரு சுத்தி நிலைக்கு வந்துருச்சு, தேரு சுத்தி நிலைக்கு வந்ததுக்கு பிறகு தேவடியா சிங்காரிச்சு வந்தாலாம் சொல்லி. இவங்க எல்லாம் பிறப்புலேயே ஜெனட்டிக்காகவே சங்கியா இருந்தவங்க நடுநிலையாளர் மாதிரி காட்டிக்கிட்டு வந்து அப்புறம் தன்னுடைய இதை பண்ணுவான்.
ஆ
இந்த சவுக்கு சங்கர் பண்ணா பார்த்தீங்களா, பத்திரிகையாளர் மணி சொ வராரு பார்த்தீங்களா, ஒரு லைன் எடுப்பாங்க.
ஆமா
அண்ணா காசாரிய பாருங்க, ஒரு லைன் எடுப்பாங்க.
ம்
இப்போ அப்படி அது மாதிரி சொல்லி நடிப்பாங்க நடிப்பாங்க. ஃபாசிஸ்டுகளுடைய குணமே அதான், நரி தந்திரம், வேடம் வர்றது, இரட்டை நாக்கு. இந்த இந்த ஃபாசிஸ்டுகளும் இந்த வலதுசாரி சிந்தனையாளர்களும் மோதி வெல்ல முடியாததை அணைச்சு இது பண்ணுவாங்க. அந்த இதுதான் வீரப்பனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று சொன்ன ஒரு மராத்தியர் ஒரு Rajinikanth தை தமிழ் தேசியத்தினுடைய தலைவன் என்று சொல்லிக்கொள்கிற மயிர் நீ எதுக்குடா போய் சந்திக்கிற?
ம்.
அது சங்கின்னா நண்பனா? என்னடா சங்கி? என்ன சங்கி?
ஆனா அதே Rajini யும்
ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு செய்யக்கூடாது என்று வழக்கு போட்டானே அவன் சங்கி. கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது என்று சொன்னானே அவன் சங்கி. கீழடி தமிழர் நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று கண்டுபிடித்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை அஸ்ஸாமுக்கு பணிமாற்றின செய்தானே அவன் சங்கி. குடியரசு தின ஊர்வலத்தின் போது தென்னாட்டு விடுதலை போராட்ட வீரர்களை, மருது சகோதரர்களை, கட்டபொம்மனை, புலித்தேவனை, வ உ சியை அந்த அலங்கார ஊர்தியிலே இடம்பெற இடம்பெறாமல் சதி செய்தவன் பேர் சங்கி. தமிழ்நாட்டிற்கு குருவைக்கும் சம்பாவுக்கும் தாளடி தண்ணீர் தரக்கூடாது என்று ஜெகதீஷ் செட்டர் BJP காரன் கர்நாடகாவிலே முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழர்களை அடித்தார்களே, தமிழர்கள் வாகன உரிமையாளர்களை அடித்தானே, அதற்கு பெயர் சங்கி. எங்கள் உயிரிலும் மேலான தமிழ் மொழியை இழிமொழி வேசிமொழி என்று சொல்லி வைத்திருக்கிறதே அந்த தத்துவம் சங்கி தத்துவம். திருச்சிற்றம்பல மேடையிலே கனகசபையில ஏறி ஏறி நின்று அன்னை தமிழிலே தேவாரம் பாடினானே ஆறுமுகசாமி நாவலர், அவரை அடித்து துரத்தினானே அவன் சங்கி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்தமிழ் வேற்றுமையான் என்று சொன்னானே எங்கள் வள்ளுவன், அவனுக்கு காவி நிறம் அடித்து பெயிண்ட் அடிக்கிறானே அவன் சங்கி. என் மக்களை சூத்திரனாக விட்டு சாகிறனே, இதை கேட்க நாதி இல்லையா என்று அழுது கொண்டே தனித்தமிழ்நாடுக்காக பேசினாரே என் தலைவன் தந்தை Periyar, அவருடைய திருவுருவச் சிலையில போய் சந்தனத்தை பூசுகிறானே, காவி அடிக்கிறானே அவன் சங்கி. என் உயிரிலும் மேலான மொழியை இழிமொழி என்று சொல்கிறான். எங்களை சூத்திரன் பஞ்சமன் பிழைக்க வந்தவர்கள் என்று சொல்கிறான், அதற்கு பெயர் சங்கி.
அந்த ஹத்ரஸ்லே ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமியை வன்கொடுமை செய்து அவர்கள் குடும்பத்திற்கே தெரியாம எரித்து கொண்டானே அவன் சங்கி. அந்த கற்பழித்து கொண்டு விட்டு தாக்கூர் சாதி ரத்தம் சூடாகத்தான் இருக்கும் என்று சொன்னானே யோகி ஆதிநாத், அவன் சங்கி. தேசபிதா மகாத்மா காந்தியை சுட்டுக் கொண்டானே கோட்சே, அவன் சங்கி. இந்த நாட்டுடைய கோடிக்கணக்கான மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டு வேண்டும் என்று சொல்வதற்காக அதை அனைவரும் மறுத்ததற்கு பிறகு சட்டமைச்சரை சட்டமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வெளியில் வந்தாரே அந்த அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, அம்பேத்கருடைய சமையல் காரரிடம் காசு கொடுத்து விஷம் கலக்க சொல்லி சொல்லி கொலை முயற்சி செய்தவன் சங்கி. இதான் சங்கி தத்துவ சங்கம், சங்க பரிவாரங்கள். RSS இருபத்தஞ்சுல ஆரம்பிக்கப்பட்ட RSS.
இது சீமான தெரியாதா என்ன? இது சீமான தெரியாதா என்ன? அவர் போய் போயிருக்கார் இல்லையா? அப்போ
அதாவது சீமான் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி, அரசியல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி. இதை விட ஒரு நாகரிகமான வார்த்தை எனக்கு தெரியல, இதை விட ஒரு நாகரிகமான வார்த்தை தெரியல.
என்ன சார் இருந்தாலும் ரொம்ப மோசமாக இருக்கே சார்.
என்ன மோசம்?
ம்
ஏண்டா திராவிட சுடுகாடுன்னு பேசுனா மயிறு. இந்த பக்கம் அண்ணாதுரை படுத்திருக்கிறாரு, இந்த பக்கம்
ம்
எம்ஜிஆர் படுத்திருக்காரு, நடுத்துல ஒரு பொம்பளை படுத்திருக்கு சொன்ன அதை விட நான் மோசமா? இந்த கிரீஷ் டப்பாக்கெல்லாம் அதில் பதில் சொல்லுங்கடா. ஆ கிரீஷ் டப்பாலாம் பதில் சொல்லுங்க. கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், வேல்முருகன், பழநெடுமாறன், திருமாவளவன், தனியரசு, தமிம் அன்சாரி, ஜவாஹிருல்லா, ஹென்றி டிஃபெண்ட் போன்ற தலைவர்கள் கலந்து கொள்ளுகிற கூட்டத்தில், போராட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற சீமான் என்ன கூந்தலுக்கு போய் Rajinikanth போயஸ் தோட்டத்தில் சந்திக்கிற? அதுக்கு என்ன மாமா வேலை பார்க்குறான் ரவீந்திரன் துரைசாமி? ரவீந்திரன் துரைசாமி யாரு? ஜல்லிக்கட்டில் தீவிரவாத தீவிரவாதிகள் பூந்து விட்டார்கள் சொன்னது யார்? ஜல்லிக்கட்டுக்கு போராட்டத்திற்காக ஆப்கானிஸ்தானிலிருந்து பணம் வருது என்று சொன்னவர் யார்? கூடங்குளம் அணுமின் நிலைய அணு அணு உலையை போராட்டத்தை போராட்டத்தின் போது அவர்களுக்கு அமெரிக்காவிடமிருந்து பணம் வருவது என்று சொன்னவர் யார்? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசின் கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீட்டை மறுப்பது யார்? சங்கி தத்துவம் தானே. ஐஎம் ஐஐஎம் ஐஐடியிலே இடஒதுக்கீட்டு மறுப்பதற்கு சங்கி தத்துவம் தானே. எத்தனை உயர்கல்வி நிறுவனங்களே தமிழர்கள் தமிழர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார்கள். பிறருக்கு கல்வியை மறுத்தது மூலம் தங்களை அறிவாளிகளாக காட்டிக்கொண்டனர் பார்ப்பனர்கள் என்று சொல்லி காரணமாக சொன்னார். அந்த தத்துவத்துக்கு பேர் தான் சங்கி தத்துவம். அதை சங்கினா நண்பன் தோழன் சொல்றியே, Rajinikanth சந்திச்சு சொல்றியே சீமானு, நீ உண்மையாவே சோத்தைத்தான் தின்றியா, சோத்தை விட்டுட்டு பிய தின்றியா?
என்ன சார் சொல்கிறீங்க? கொஞ்சம்
என்னங்க என்ன என்ன நாகரிகம்?
கொஞ்சம் நாகரிகம் பேசலாமா?
நாகரிகமா பேசுறவங்கிட்ட நாகரிகமா பேசலாம்.
தம்பின்னு நினைச்சு ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரத்தையும் வளர்த்து விட்டேன், என் தோல்ல ஏறி வாயில ஒண்ணு கடிச்சிட்டாங்கன்னு சொன்னார். இதான் நாகரிகமா? சொல்லின் செல்வர் சம்பத் வந்து திமுக விட்டு வெளியே பொழுது பேரறிஞர் பெருந்தை கால அண்ணா அழகா சொன்னார். ஒரு திருகாணி போட்டிருந்தேன், அது வந்து அந்த திருகாணியில திருகாணி காதுல போட்டிருந்தது புண்ணு அரி ஆயிடுச்சு, அதை கலட்டி வச்சிருக்கேன், எப்போ வேணாலும் மாட்டிக்கிறவன் நாகரிகமா சொன்னார். வசவாளர் வாழ்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. இது என்ன காரணம்? இந்த Saattai துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறான். அவன் Rajinikanth சொல்லக்கூடாத வார்த்தை, கெட்ட வார்த்தை, சங்க அறுத்துப்புடுன்னு சொன்னான். அவன் ஒரு சாவர்கருக்கு பிறந்தவன் தான். சாவருக்கு பிறந்தவன் தான் சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கூடிய எழுதி கொடுப்பான்.
ம்.
அன்பார்லிமெண்ட் வேர்டா பேசுறது, ரிமாண்ட் ஆகிறது. எனக்கு வந்து எனக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்குது, காய்ச்சல் இருக்குது, பிணை கொடுங்கன்னு கேட்கறது, அப்புறம் திருப்பி பேசுறது. புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் பணம் வாங்கி கொண்டு கட்சி நடத்துவது. சொந்த கட்சிக்காரனுங்க, சொந்த கட்சிக்காரன், சொந்த கட்சிக்காரன்ட்ட சொந்த கட்சிக்காரன் வண்டாரி தமிழ்மணியுடைய மனைவி ஜான்சிய வெளிநாடுகளில் காசு கொடுத்து ஃபோன் பண்ணி விட்டு திட்டு திட்டி அந்த பிள்ளை வந்து அந்த பெண் வந்து தீக்குளிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ ரஜினி பார்த்தீங்கன்னா, நான் ரஜினிக்கும் சீமானுக்கும் ஒரு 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 ஒற்றுமை இருக்குது.
ஆமாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி ஒரு மிக உயர்ந்த நட்சத்திரம், கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு அபூர்வ ராகங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சீனில் இருக்கிறாரு.
ம்.
ரஜினி தன் வாழ்நாளில் எச்சு கையில கூட காக்கா வரட்ட மாட்டான். திரை கலைஞர்கள், ஸ்டண்டு மாஸ்டர்கள், சிகை அலங்கார கலைஞர்கள், திரை படப்பிடிப்பில் இருக்கிறவங்க தொழிலாளர்கள் ஒருத்தர் கூட ஒன்றும் சொல்ல மாட்டான். ஒரு போண்டாமணின்னு சொல்கிற ஒருத்தர் இறந்தே போயிட்டார். தனுஷ் கொடுத்தான். அவன் மருமையனுக்கு கொடுக்குற இது கூட இல்லை.
ஆமாம்.
சேதுபதி கொடுக்குறாரு, விஜய் சேதுபதி, லாரன்ஸ் கொடுக்குறாரு, தியா அது சூர்யா கொடுக்குறாரு. சில நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. ரஜினி என்னைக்காச்சும் கொடுத்துருக்கானா? கங்கையும் காவிரியும் இணைச்சா ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இணைக்க மாட்டான்னு நினைச்சே சொன்னான். ஒன்னா நம்பர் திருட்டு பையன் ரஜினி, தோல் இருக்க சொலமுழுங்கி. ரஜினியும் சீமானு ஒன்று, இது அறியாத வாயில மண்ணு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன புடுங்க போற சொல்லு?
என்ன சார், இப்போ விஜய்க்கு பயந்துக்கிட்டு தான் அங்கே போகிறதா ஒரு விமர்சனம் முன்வைக்கிறார்.
விஜய்க்கு ஏன் நீ பயப்படுற?
ரசிகர்கள் இல்லை, நீ கூட நம்ம வாரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா காலி ஆகிட்டே இருக்குது. இருக்க பொறுப்பாளர் மாவட்ட செயலாளரும் வெளியேறிட்டு இருக்காங்க. இப்போ கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் வெளியிருக்காரு, கோயம்புத்தூர் மாவட்ட மகளிர் அணி விலையிருக்கு, மொத்தமாக வெளியிட்டாங்களே.
ஈழ பிரச்சனையை கையில் எடுத்து அதனால வந்து அது ஒரு லைம் லைட்டு, தனக்கு மிஞ்சிய லைம் லைட்டு. அந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவங்ககிட்ட இருந்து வர்ற பணம் இதெல்லாம் வச்சு இருந்தும் சீமானால ஒரு பத்திரிகை நடத்த முடியல, வார பத்திரிகை.
நீங்கள் தானங்க மேடை போட்டு கொடுத்து சீமானை வளர்த்து விட்டீங்க, அப்போ நீங்களே எப்படி பேசலாமா?
நாங்கள் சீமானை அதுக்காக வளர்த்து விடலை, சீமானை நாங்களாக வளர்த்து விடலை.
சரி. ம்.
சீமான் எப்படிப்பட்ட ஆள்னு எங்களுக்கு தெரியும்.
ம் நீங்களும் Naam Tamilar இல்லை, நான் குறு குறுக்கிட முன்னிக்கிறத கேட்டு இந்த கேள்வி சேர்த்து கேட்டு சொல்லுங்க.
நான் சொல்கிறேன், இதை எடிட் பண்ணாமல் போடுங்க, எடிட் பண்ணாமல் போடுங்க, நீங்கள் எடிட் பண்ணாமல் போடுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரிஞ்சுக்குதுன்னு சொல்ல போகிறேன்.
ஆ
நான் கேட்டேன் புதுக்கோட்டை முத்துக்குமார்கிட்ட, ஆனால் இவன் பெரிய நாடகக்காரன் இருக்கான் நானே அதிபர் சீமா, இவனை நம்பி எப்படின்னு நம்ம போகிறது அப்படின்னு சொன்னார்.
ஆ சரி.
அப்போ முத்துக்குமார் சொன்னார், தம்பி நம்மளுக்கு ஒரு சிறுத்தை வேணும், புலி வேணும்.
ம்
புலி கிடைக்கல, இப்போ ஒரு கழுதை கிடச்சிருக்கு, கழுதையை கொஞ்சம் பேச வைப்போம், கழுதையை வச்சு பேச வைப்போம்.
ம்
கழுதைகிட்ட போய் புலியோட குணத்தை சிறுத்தையோட குணத்தை எதிர்பார்த்தோம்னா நம்ம முட்டாள்தனம்.
சரி.
அப்புறம் கழுதை சரியில்லாட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னார்.
என்ன சொல்றீங்க?
அப்படி தாங்க சொன்னார்.
ஆ
அப்படி போட்டுருவோம்னு சொன்ன முத்துக்குமாரவே சீமான் போட்டாங்க.
இது அதை விட கொடூரமாக இருக்குல்ல நீங்கள் சொல்ல பார்த்தா.
முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார் எப்படி கொலை செஞ்சார்? அந்த கொலை விசாரணையை யார் நடத்தணும்? Naam Tamilar கட்சி தானே நடத்தணும்.
இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. அவர் கல்லறையே காணுமே.
ஏன் நடத்தலை? ஏன் நடத்தலை? முத்துக்குமார் அப்பா இறந்ததுக்கு கொரோனா காலத்தில் சீமான் ஏன் வரல? முத்துக்குமார் அம்மா இறந்ததுக்கு சீமான் ஏன் வரல? முத்துக்குமார் அக்கா மாரியம்மா இறந்ததுக்கு சீமான் ஏன் வரல? அந்த கொலை வழக்க ட்ரையலை ஏன் நடத்தலை? அந்த சீ முத்துக்குமார் அண்ணனுடைய மனைவி இதில் மாதரசி இதில் தம்பி துரைமுருகன் திருமணம் செய்திருக்காரு, வரவேற்கத்தக்கது. ஆனால் தஞ்சை விக்னேஸ்வரன் காவிரி உரிமை போராட்டத்தில் தீக்குளிச்சான்,
அவங்க அம்மா இன்னும் புலம்புறாங்களே
ஆட்டையை போட்டானா? முத்துக்குமார், கொழுவைநல்லூர் முத்துக்குமார், விதியே விதியே என் செய்ய நினைத்தா என் தமிழ் சாதியை அப்படி சொல்லி கடிதம் எழுதி வச்சு சாஸ்திரி பவன் முன்னால ஈழத்தமிழர்கள் இனப்பழிப்புக்கு எதிராக தீக்குளிச்சு மாண்டாளே என் தலைவன் என் தம்பி முத்துக்குமார், அவனுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க. குடிசை வீட்டில் வாழ்றாருங்க அவங்க அம்மா, இன்னைக்குமே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்குமே அப்படிதான்.
சீமான் செஞ்சிருக்கானா? சீமானுக்கும் அப்படியே Rajinikanth உக்கும் வாங்க, கரெக்டாக இருக்கும்.
ம்
ஜாடிக்கத்த மூடி குஷ்பு பிரபு மாதிரி. குஷ்பு காங்கிரஸ்ல இருந்துக்கிட்டு பிரபாகரனை திட்டுது. நாங்கள் திட்டுறோம் குஷ்பு, தம்பி திட்டாதீங்க, அது நம்மாளு அப்படிங்கிறான்,
ஓ
நம்மாளு அப்படிங்கிறான். தேசிய தலைவரை தந்தை Periyar மோசமான வார்த்தையில திட்டினார், மோசமான வார்த்தையில திட்டினார்.
என்ன சொல்றீங்க?
சாரதா சதன் ஹோட்டல்ல, கோரிப்பாளையத்தில் இருக்க சாரதா சதன் ஹோட்டலில் திட்டினாரு.
என்ன சொல்றீங்க?
என்கிட்ட ஆடியோ ரெக்கார்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
அந்த திட்டிட்டு தான் போய் ஈரோடுல போய் Naam Tamilar கட்சி அலுவலகம் திறக்க போறார். நாங்கள் இவரை ஃபாலோ பண்ணுறோம்.
இல்லை என்ன திட்டினாரு, எப்படி திட்டினாரு, போற போல சொல்லக்கூடாது.
அதெல்லாம் வெளியில் அது வந்து சீமான் மறுக்கட்டும், அப்புறம் சொல்கிறேன்.
ஆ என்ன திட்டினாரு சொன்னா தானே மறுக்க முடியும்.
இப்போ சீமானுக்கு சீமானுக்கு வந்து வாகனம் ஓட்டியா இருக்கிறார் பாருங்க. நாங்கள் இன்னும் எங்கள் சீ சீமான் சொல்கிறாரு, அவர் கட்சியிலேருந்து அவன் அந்த மருகாவன தம்மாய் கம்மாயில மீன் பிடிக்க போகிற மாதிரி உள்ள எல்லா பேரும் போய்கிட்டு இருக்காங்க.
ம் உளவு வாக்கு அனுப்பிச்சிருக்காரு.
சாஞ்சா செம்பு செம்மறியாடு எல்லாம் வெளியே போய்கிட்டு இருக்காங்க. கேட்டால் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம், ஏ லூசு, ஒன்றும் அங்கே ஸ்லீப்பர் செல் இருக்கியா உன்ட்ட?
ம்
உன் ஆளுங்க ஸ்லீப்பர் செல் இருக்குது எங்களுக்கு. பேர சொல்லவா? உன் வாகன ஓட்டுநர்லேருந்து உன் சமயக்காரை வரையும் உனக்கு யார் வீடு அங்கே வாங்கி கொடுத்தா வளசரவாக்கத்தில்? யார் புரோக்கரு? திண்டுக்கல் கருப்பையா யார்? ரத்னம் யார்? எல்லா டீ உனக்கும் பெருந்தமிழர் வைகுந்தராஜனுக்கும் என்ன தொடர்பு? உனக்கும் பெருந்தமிழர் வேலம்மாள் மருத்துவமனை அவருக்கு என்ன தொடர்பு? நீ சினி ஃபீல்டில் யார் யார்ட்டையெல்லாம் பம்முவ, யார்யார்ட்டெல்லாம் இது பண்ணுவ? பகலவன்னு விஜயை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுன்னு சொல்லி கலைப்புலி தாண்டுட்ட பத்து லட்ச ரூபா ஆயிரட்டை போட்டார்.
இதெல்லாம் கடந்த காலம். இன்னைக்கு அரசியல் நிலைக்கு வாங்க.
என்ன அரசு நினைக்கிற? சீமானுக்கு என்ன இருக்குது?
ம்.
சீமானுக்கு என்ன இருக்குது? மண்டிடாத மானம் கிடையாது, வீழ்ந்து விடாத வீரம் கிடையாது.
இல்லை, அன்னைக்கு மா மரத்தமிழனா மராத்திய தமிழனான்னு கேள்வி கேட்டார். நாம் தமிழரா அல்லது நான் தமிழரா அப்படின்னு இங்கிலீஷில் விமர்சனம் பண்ணார். சுடுகாடு விஷயம் வெற்றிடம் இருக்குன்னு சொல்லும்போது கூட இந்த சுடுகாட்டோட வெற்றிடம் இருக்குது, அவர் அங்கே போக வேண்டியானா அப்படின்னு ரஜினி விமர்சித்தார். இன்னைக்கு வந்து அவர் ஒரு மிக முக்கியமான பெரிய மனிதர், ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் வந்து சொன்ன வெற்றிடம் இன்னும் இருக்குது அதே மாதிரி அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
என்ன வெற்றிடம்?
இப்போ அவர் ரஜினி சொன்னது கூட அப்படியே முன்மொழிகிறாரு.
இல்லை, என்ன வெற்றிடம்?
இப்போ
அதாவது Rajinikanth உக்கு உடல்நிலையிலே வெற்றி இருக்கு, வெற்றி வெற்றிடம் இருக்கு. அவர் ம மௌரியா சரண் ஆஸ்பத்திரி, மவுண்ட் எலிசபெத் ஆஸ்பத்திரியில் போய் சிகிச்சை எழுதிட்டு வர்றாரு. அதெல்லாம் நாங்கள் விமர்சிக்க விரும்பலை. இவர் வந்து கேரளாவுக்கு போகிறாரு, கோயம்புத்தூருக்கு போகிறாரு, இவருக்கு உள்ள ஹெரணியா அதெல்லாம் இருக்குது. இந்த அந்த வெற்றிடத்தை சொல்கிறீங்களா?
ம்
இல்லை அரசியலில் என்ன வெற்றிடம்? உனக்கு நான் சொல்கிறேன், முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள், புதுவையை சேர்த்து நாற்பது, தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர், Naam Tamilar கட்சி சார்பாக போட்டியிட்டவன் எத்தனை பேர் இன்னைக்கு இந்த டேட்டில் உன் கட்சியில் இருக்கேன்? எத்தனை பேர் இருக்க சொல்லு, பட்டியல் சொல்லு.
அது இல்லைங்கிறது உண்மைதான்.
ஏன் இல்லை? நீ ஸ்லீப்பர் சொல்லின்னு சொல்கிற, என்ன இது?
இப்போ சந்திப்பு எதுக்கு தான் சொல்ல வரீங்க?
அதாவது இந்த சந்திப்பு வந்து திராவிட இயக்கத்தை, திராவிட அரசியல் அந்த உணர்ச்சியை, தமிழ் உணர்ச்சியை எப்படியாச்சும் அழிச்சு இங்கே ஒரு காவி கூட்டம் கால் பதிக்க வேண்டும்ங்கிறது ஒரு அஜெண்டா, ஒரு RSS உடைய அஜெண்டா. அதுக்கு சாம பேத தான தண்டங்களை வந்து ஏவி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஏவி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை செட் பண்ணுறாங்க, கருத்துருவாக்கத்தை செட் பண்ணுறாங்க. ஒரு டிசிஷன் மேக்கராக மீடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக வலதுசாரிகள்ன்ற பேரில், நடுநிலையாளன்ற பேரில், பத்திரிகையாளன்ற பேரில் எல்லா வகையிலும் வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் கலந்து எப்படியாச்சும் ஒரு வழியில் வந்துடணும் வந்துடணும். வேணா பாருங்க, இன்னும் ஒரு வாரத்தில் சீமான் வந்து காஞ்சி சங்கராச்சாரியாரை சந்திக்க போகிறார்.
ம் என்ன சொல்றீங்க?
எங்க ரஜினியும் காஞ்சி சங்கராச்சாரியர் ஒன்றும் இல்லை, ஆடி ஆடிட்டு குருமூர்த்தி சந்திப்பார், அப்புறம் திருச்சியில் சங்கரப்பா இருக்கார்ல அவரை சந்திப்பார், அப்புறம் அக்கா குஷ்பை சந்திப்பார், அப்புறம் நமிதா அக்காவை சந்திப்பார்.
ம் சங்கராச்சாரியர் எப்படிங்க சந்திப்பாரு? சங்கராச்சாரியர் சந்திப்பாரா என்ன?
ஷோ ஏங்க எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ என்ன இருக்குது? எல்லாம் போங்க, நான் மட்டும் இருக்கேன்னா நீ நான் மட்டும் இருந்து என்ன பண்ண? செத்தா தூக்கி போகிற கூட நாலு பேர் நாலு பேர் வேணும்ல.
இல்லை,
இன்னொரு லாபியும் சொல்கிறாங்க, அதாவது சீமானும் நாடார், இவரும் அதாவது ரவீந்திர துரைசாமியும் நாடார், அந்த லாபி இதுக்குள்ளே இருக்குன்றாங்களே.
அது நீங்கள் சொன்னோன்னு தான் ஞாபகத்துக்கு வருது.
ம்
பச்சை தமிழர் கர்ம வீரர் காமராஜர் இறந்த பொழுது கண்ணதாசன் ஒரு அழகான கவிதை படித்தார். சுகம் நாடார், சொத்து நாடார், சொந்தந்தனை நாடார், தான் அன் தான் பிறந்த தான் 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 தானை பெற்ற அன்னையையும் நாடார், நாட்டையே நாட்டையே நாடினார் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த ரெண்டு பயலுகளும் பொன் பொருள் எல்லாத்தையும் நாடுவாங்க.
ம்
யார்? ரவீந்திரன் துரைசாமி.
ம்
ரவீந்திரன் துரைசாமி பக்காவா RSS உடைய ஷாக்கால கலந்துக்கிறார். பேராசிரியர் சீனிவாசன் நூல் வெளியீட்டில் கலந்துக்கிறார். திராவிட கட்சிகளுக்கு வந்து மாற்றுங்கோ வேணுங்கிறார்.
RSS
அதுக்கு ஏபிஎஸ் ஓபிஎஸ்ஸை பிடிச்சாரு, இபிஎஸ்ஸை பிடிச்சாரு, தினகரனை பிடிச்சாரு, சசிகலாவை பிடிச்சாரு, குருமூர்த்தியை பிடிச்சாரு. எல்லா டிவிலையும் அவர் தான் உட்காந்துருப்பார். ஏழு மணிக்கு ஒரு நேர்காணல் அவர் தான் ஒரு சொக்கா போட்டுட்டு உட்காந்துருப்பார். எட்டு மணிக்கு இன்னொரு டிவியில் இருப்பார், ஒம்பது மணிக்கு இன்னொரு டிவியில் இருப்பார். எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோன்னா அவர் ஒரு போட்டுக்கிட்டு அவர் ஒரு மாதிரி அவர் ஒரு அண்ணாகாசரே.
ம்
சொல்லுங்க,
இறுதி என்ன சொல்ல வரீங்க?
சீமான் வந்து அழிக்கப்பட வேண்டிய, அவர் நம்மளாம் செஞ்ச செய்ய தேவையில்லை, அவரே அந்த நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே,
என்ன அதாவது நடிகர் Rajinikanth வந்து ஒரு மூணே கால் நாட்டு சனி, சீமான் வந்து ஒரு மூணே கால் நாட்டு சனி, ரெண்டு ஏழரை நாட்டு சனின்னு சந்திச்சிருக்கு.
அதை தாண்டி ஒன்றும் இல்லைங்கய்யா. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.